நம்ம இன்றைக்கி Annalakshmi Kitchenல பீட்ரூட் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி பண்ண போகிற பீட்ரூட் பொரியலுக்கு நான் பீட்ரூட்டை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இது கூடயே நான் வெங்காயத்தை சேர்த்துட்றேன். ஒரு பெரிய வெங்காயம், அது மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லித்தழையை போட்டுக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெடித்து வரும்போது கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த சேர்த்து வச்சுருக்கிற பீட்ரூட்டை நல்லா கலந்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த வெங்காயம் இந்த பீட்ரூட் உள்ள தண்ணியிலே இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். நல்லா மூடி வச்சு குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நல்லா பீட்ரூட்டு வெந்துட்டு இந்த டைமில் நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். போட்டு நல்லா பெரட்டி விட்டு இந்த தேங்காய் உள்ள சலசலப்பு அடங்குற வரைக்கும் நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னா கொஞ்சம் மிளகாவை குறைச்சிக்கோங்க. இந்த வெயில் நேரத்துக்கு பேசாமல் சாதத்துக்கு இப்படி பிசைஞ்சே சாப்பிட்டுக்கலாம். இல்லை தயிர் சாதத்தோட்டு சாப்பிட்டுக்கலாம். மைல்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. தேங்காவோட சலசலப்பு கொஞ்சம் அடங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் மல்லித்தழை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை போட்டு நம்மளுடைய பீட்ரூட் பொரியலை முடிச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.